வணக்கம், Tamil Janam BIG News பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். நிதி நெருக்கடியில் பல்கலைக்கழகங்கள், காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் பல்கலைக்கழக பேராசிரியர் பணியாளர்களுக்கு பெரும் பணிச்சுமை என்று தொடர்ந்து பல நாட்களாக கல்லூரி பேராசிரியர்கள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தற்போது வரலாற்று சிறப்புமிக்க சென்னை பல்கலைக்கழகம், இந்தியாவிலே தொடங்கப்பட்ட முதல் மூன்று பல்கலைக்கழகங்கள் ஒன்று சென்னை பல்கலைக்கழகம். 1857ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 1160 வருடங்களுக்கு பழமையான இந்த பல்கலைக்கழகத்தில் நிதி நெருக்கடி இல்லை. கல்லூரியிலே பல்கலைக்கழகத்திலே பணியாற்றுகின்ற பேராசிரியர்களுக்கு, பேராசிரியர் அல்லாத ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத நிலை. இந்த பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற திருச்சி பாரதிதாசன், கோவை பாரதியார், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் இதே நிலைதான் நீடிக்கிறது. அங்கும் மாதக்கணக்கில் அவர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது. தொடர்ச்சியாக சென்னை பல்கலைக்கழகத்திலே போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். சென்னை பல்கலைக்கழகத்திலே போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிற பேராசிரியர்கள் அலுவலர்களோடு நம்முடைய செய்தியாளர் மகேஷ் இணைந்திருக்கிறார். மகேஷ், பேராசிரியர்களுடைய என்ன சொல்றாங்க? அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா? எதற்காக இன்றைக்கு தொடர் போராட்டத்தில் அவர்கள் இறங்கியிருக்காங்க?
சென்னை பல்கலைக்கழகத்தில் பணியாற்றக்கூடிய சுமார் 1000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு இதுவரை மே மாதத்திற்கான ஊதியம் வழங்கவில்லை என்பதுதான் இவருடைய பிரதான குற்றச்சாட்டாக இருக்குது. அது தொடர்பாக இன்று காலையிலிருந்து அவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை இந்த சென்னை பல்கலைக்கழகத்தில் ஈடுபட்டு வருவதை பார்க்க முடிகிறது. ஊதியம் இன்று வந்தால்தான் தங்களுடைய உள்ளிருப்பு போராட்டம் என்பது கைவிடப்படும் என்பதுதான் இவருடைய திட்டவட்ட ஒரு முடிவாக இருக்குது. இது தொடர்பாக இந்த அலுவலருடைய கூட்டமைப்பினுடைய நிர்வாகி நம்மோடு இருக்காங்க. சாரிடம் கேட்போம். சார் வணக்கம் சார், இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன? அரசு உங்களுக்கு என்ன செய்ய மறுத்துவிட்டது? என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க? அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சென்னை பல்கலைக்கழகத்துக்கு கடந்த மாதம் வழங்க வேண்டிய சம்பள பாக்கி இன்னும் பல்கலைக்கழகத்துக்கு வழங்கப்படவில்லை. எங்களுக்கு முறையாக வழங்க வேண்டிய இந்த சம்பளம் அந்தந்த குடும்பத்திற்கும் மற்றும் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் நாங்கள் செலவு பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பட் இந்த மாதிரி ஒரு நிதி நெருக்கடியில் பல்கலைக்கழகத்தில் இந்த ஒரு நிதி நெருக்கடியில் பல்கலைக்கழகத்தில் சம்பளம் வழங்காமல் இருக்கிறது வந்து மிகவும் எங்கள் மனவேதனையை உண்டு பண்ணுது. இது முழுக்க முழுக்க நிர்வாகத்தினுடைய குளறுபடியால் தான் இந்த சம்பளம் இன்றைக்கு போடப்படாமல் இருக்கிறது என்பது எங்களுடைய ஊர்ஜிதமாக தெரிகிறது. இங்கு இப்போ பதிவாளர் அவர்கள் இன்று கண்டிப்பாக போடப்படும் என்ற ஒரு நம்பிக்கையோடு எங்களுக்கு காலையில் சொன்னாங்க. பட் இந்நாள் வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான சம்பளத்தையும் எங்களுடைய அக்கௌண்ட்டில் வர வைக்கப்படலை. அதனால் நாங்கள் தொடர் போராட்டமாக இதை அறிவிச்சிருக்கோம். இது எங்களை சம்பளம் மட்டும் இல்லாமல் பல்கலைக்கழகத்தை பல நிதி நெருக்கடிகளை சந்திச்சுக்கிட்டு இருக்குது. அதில் குறிப்பாக ஓய்வு பெற்ற அலுவலர்களுக்கு வழங்க வேண்டிய பல பலனும் கூட இது வரைக்கும் யாரும் வழங்கப்படலை. இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்குது. 2018 முதல் 2025 முதல் இது வரைக்கும் எதுவுமே வழங்கலை. அதான் மெயின் எங்களுடைய அஜெண்டா. இது வந்து இது மட்டும் இல்லை, நிறைய இது இருக்குது பல்கலைக்கழகத்தில் குறைபாடுகள். பட் எங்களுக்கு சம்பளமே கொடுக்காத பட்சத்தில் நாங்கள் எப்படி பல்கலைக்கழகத்தில் இயங்குவோம், எப்படி நடத்த முடியுன்றது தான் எங்களுடைய கேள்வியாக இருக்குது.
எவ்வளோ ரூபா நிதி நெருக்கடி இருக்குது? என்ன அந்த நிதி நெருக்கடியை சீர் செய்ய அரசு என்னென்ன முடிவுகள் எடுக்கணும்? என்ன மாதிரி பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க நாள்தோறும்?
கண்டிப்பாக அதாவது சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர்களும் ஓய்வு பெற்றவர்களுக்கும் வழங்க வேண்டிய மாத சம்பளத்தொகை மட்டும் 16 கோடி. இந்த 16 கோடியை மாணவர்கள்ட்ட வந்து நாங்கள் கலெக்ட் பண்ண முடியாது. மாணவர்கள்ட்ட வாங்குகிற ஒவ்வொரு ஃபீஸும் அது அவங்களுடைய ரிசர்ச் ஒர்க்குக்கு தான் நாங்கள் பயன்படுத்தணும். எல்லா பல்கலைக்கழகத்தையும் செலவு பண்ணுற அந்த தொகையை நாங்கள் ரீஎம்பர்ஸ்மெண்ட்டு அரசாங்கத்திலிருந்து கேட்டு பெறுவோம் ஒவ்வொரு முறையும். பட் கடந்த 4-5 ஆண்டுகளாக எந்த விதமான ரீஎம்பர்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் எங்களுடைய சொந்த நிதி, மாணவர்களுக்கு கொடுக்குற அந்த நிதியிலிருந்து தான் இந்த பல்கலைக்கழகத்தை நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வர அவுட் சோர்சிங்லேருந்து எந்த விதமான பணம் எதுவும் வரல. பல்கலைக்கழகத்திலேருந்து பல பல்கலைக்கழகங்கள் பிரிஞ்சதுனால எங்களுக்கு நிதி ஆதாரமே போதுமானதாக இல்லை. இப்போது உதாரணத்துக்கு இப்போது டெம்பரரி ஸ்டாஃப் சேலரியை கூட எங்களால் கொடுக்க முடியாத நிதி நெருக்கடியில் தான் நான் இந்த பல்கலைக்கழகம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகையால் நம்மளுடைய முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் எங்களுக்கு கருணையோடு இந்த பல்கலைக்கழகத்தை அணுகி எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்துட்டாங்கன்னா பல்கலைக்கழகம் ஓரளவுக்கு ரிசர்ச்லேயும் சரி மாணவர்களுடைய உயர்கல்வியும் சரி நாங்கள் முழு முயற்சியோடு இந்த பல்கலைக்கழகத்தை உயர்த்துவோம் என்று கூறிக்கொள்கிறேன்.
இப்போ குறிப்பாக இந்த பல்கலைக்கழகத்தோட பதிவாளர் என்ன சொல்கிறாங்க? ஏன் அவர் இதுக்கு முன்னாடி ஒரு நடவடிக்கை எடுக்கலை? ஏன் ஒரு கோரிக்கை அரசுக்கிட்ட கொண்டு போக வேண்டிய இடத்துல அவர் இருக்காரு? துணைவேந்தர் இல்லாத இடத்துல என்ன மாதிரி நிர்வாகம் இங்கே நடக்குது?
பதிவாளர் அவர்கள் கோப்புகளை போன மாதமே தயாரிக்கப்பட்டு அந்தந்த துறையினுடைய செயலாளர்களுக்கெல்லாம் அனுப்பிட்டாங்க. அதில் துறை செயலாளர் வந்து கோப்பில் கையொப்பம் இடலை இன்னும். அது ஏன் இடலைன்றது அவங்கள தான் கேட்கணும். நாங்களும் பலமுறை பதிவாளர்கிட்ட கேட்டுட்டோம், ஏன் இதை இன்னும் இது பண்ணாமல் இருக்கீங்க, தயவு கூர்ந்து இதை இமிடியேட்டாக இந்த கோப்பை கிளியர் பண்ணி எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காத அளவுக்கு எங்களை காப்பாற்றுங்கன்றதான் நாங்கள் கேட்டுட்ருக்கோம். சம்பளமே கொடுக்கலன்னா எப்படி இந்த பல்கலைக்கழகம் நடைபெறும், எப்படி இயங்குன்றது தான் எங்களுடைய கேள்வியாக இருக்குது. பதிவாளர் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுகிட்டு தான் இருக்கார். மேற்கொண்டு இருக்கும் பொழுது அந்த கோப்பில் கையெழுத்திடாம பேங்க்கில் அக்கௌண்ட்டில் செக்கு போட முடியாது. பேங்க்கில் அக்கௌண்ட் செக்கு போடணும்னா கோப்பில் கையெழுத்து இடணும் செயலாளர் அவர்கள். அதனால தான் பதிவாளர் இப்போ போயிருக்காங்க. போயிட்டு என்ன நடவடிக்கை சொல்கிறாங்களோ அது மேற்கொண்டு போராட்டத்தை தொடரதா இல்லையான்றதை நாங்கள் முடிவு பண்ணுவோம்.
நன்றி சார்.
நன்றி, thank you.
குறிப்பாகவே பொதுவாக மன நிறைவோடு மன நிம்மதியோடு மாணவர்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய ஆசிரியர்கள் அரசினுடைய ஊதிய உயர்வு, குறிப்பாக ஊதியம் வழங்கவில்லை என்பது காரணமாக உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அவலத்தினுடைய காட்சிகளாக தான் நம்முடைய Tamil janam செய்தி தொலைக்காட்சி மூலமாக இந்த காட்சிகளை நம்மால் பதிவு செய்யப்படுகிறது.
சென்னை பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்டிருக்கிற நிதி நெருக்கடி, அதற்கு யார் காரணம்? நிர்வாக சிக்கலே இதற்கு காரணம் என்று பல்கலைக்கழகத்திலே உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற பேராசிரியர்களோடு பணியாளர்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மகேஷ். பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பதவி என்பது மிக முக்கியம், சிறப்பு வாய்ந்தது, முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த துணைவேந்தர் பதவி என்பது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சென்னை, இந்த சென்னை பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், கோவை பாரதியார் பல்கலைக்கழகம், Bharathidasan பல்கலைக்கழகம் என்ற பல்வேறு பல்கலைக்கழகங்களிலே இன்றைக்கு துணைவேந்தரே இல்லாமல் இருக்கிறார்கள். துணைவேந்தரே இல்லாத ஒரு நிலையில் எங்களுடைய குறைகளை நாங்கள் யாரிடம் போய் சொல்வது? இந்த நிர்வாகத்தை யார் சீரமைப்பது? உயர்கல்வித்துறை செயலாளர் என்று இருக்கிறார், அவரிடம்தான் செல்ல வேண்டியிருக்கிறது. அவர் எல்லா பல்கலைக்கழகத்தையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால்தான் இந்த சம்பள இந்த மாதம் வராது உள்ளிட்ட பல்வேறு நிதி சிக்கல்கள் என்று சொல்றாங்க. நம்மோடு அகில இந்திய பல்கலைக்கழக மற்றும் கல்லூரி ஆசிரியர் சங்கங்களுடைய கூட்டமைப்பினுடைய தலைவர் நாகராஜ் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட அனைத்து பல்கலைக்கழகங்களிலுமே அரசு பல்கலைக்கழகங்களில் நிதி நெருக்கடின்னு சொல்றாங்க. இந்த நிதி நெருக்கடிக்கு காரணம் என்ன? அரசு உடனடியாக என்ன செய்யணும்?
தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள் அனைத்துல நிதி நெருக்கடி இருக்குன்றது ஒரு நாள்ல வந்ததில்லை. கொஞ்சம் கொஞ்சமா நிதி நெருக்கடியினுடைய இது கூடிக்கிட்டே போகுது. அதற்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழகங்கள் எல்லாத்துலயும் அரசு வந்து பிளாக் கிராண்ட்னு ஒன்று கொடுக்கும், அப்புறம் அடிஷ்னல் கிராண்ட்ஸ் கொடுக்கும். இது அரசு பல்கலைக்கழகங்கள். பல்கலைக்கழகங்கள் எல்லாம் ஆட்டானமஸ் பாடி, தன்னாட்சி அதிகாரம் கொண்ட அமைப்புகள். இந்த அமைப்புகளுக்கு வருவாய் எதுல இருந்து வரும்னா, ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீஸ்ல இருந்து வரும், எக்ஸாமினேஷன் ஃபீஸ்ல இருந்து வரும், ரிசர்ச் ஃபீஸ்ல இருந்து வரும். அப்புறம் வந்து தொலைதூர கல்வின்னு வச்சிருப்போம். அண்ணாமலை யூனிவர்சிட்டிலாம் அதில் தான் நிறைய சம்பாதிச்சிருக்கிறாங்க, நிறைய வருமானம் அதிலலாம் வரும். இப்போ ஒரு டொமைனை விட்டு ஒரு ரீஜியனை விட்டு அது போக முடியாது. இந்த தொலைதூர கல்வியிலெல்லாம் கடுமையான வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு, பல்கலைக்கழகங்கள் வருமானத்தை இழந்திருக்கின்றன. இன்னொன்னு, இந்த கிராண்ட் கொடுக்கறது தமிழக அரசும் ஒவ்வொரு ஒரு அரசு, நீங்க சொன்னீங்க பேசும்போது துணைவேந்தர் தான் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய தலைமை பொறுப்புல இருக்காருன்னு, அது உண்மை. துணைவேந்தர் தலைமை பொறுப்புல இருக்காரு. ஆனா அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆட்சிக்குழு சிண்டிகேட்டுக்கு தான் அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரம் அங்க அந்த சிண்டிகேட்ல ஒரு 5 பேர் அரசு அதிகாரிகள் இருப்பாங்க பெர்மனண்டா. மற்றதெல்லாம் எலெக்ஷன் வச்சா இருப்பாங்க, பெர்மனண்டா அரசு கண்ட்ரோல்ல தான் அது இருக்கும்.
அரசு தான் இந்த அரசு பல்கலைக்கழகங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறது. ஒண்ணு, அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்லயும் மெஜாரிட்டி ஷேர் அந்த இன்ஃபுளுயன்ஸ் அரசுக்கு இருக்கு. அதனால அரசு தான் இதை கண்காணிக்க வேண்டும். இதுல ஒரு சில தவறுகள் நடந்திருக்கலாம், ஆடிட் அப்ஜெக்ஷன் அப்படி இப்படி நிறைய சொல்லுவாங்க, அந்த மாதிரி நடந்திருக்கு. எல்லா பீரியட்லயும் ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரி சிண்டிகேட்ல இருந்திருக்கிறாரு, எல்லா பீரியட்லயும் டைரக்டர் ஆஃப் லீகல் ஸ்டடிஸ் இருந்திருக்கிறாரு, எஜுகேஷன் சாரி ஹெல்த் செக்ரட்டரி இருந்திருக்கிறாரு. இந்த மாதிரி இருந்துதான் இந்த பல்கலைக்கழகங்கள் கண்காணிக்கப்பட்டு வந்திருக்கின்றன. இதில் ஒரு வீழ்ச்சி ஏற்படும் பொழுது அரசு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். இந்த பொறுப்பேற்க தமிழக அரசு தவறுவதால் தான் இவ்வளவு பெரிய நிதி நெருக்கடி அது ஏற்படுகிறது. அதை சரி செய்வதற்கு மிகவும் சிக்கலான ஒரு நிலைமை தள்ளப்பட்டிருக்கிறது. அது சென்னை பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, மதுரை பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, அது திருநெல்வேலியில் இருக்கிற மனோஸ்தானம் எல்லா பல்கலைக்கழகங்களும், அது திருச்சியில் இருக்கிறது ஒரு சில பல்கலைக்கழகங்கள் விரல் விட்டு சொல்லலாம், 1 2 இதுதான் கொஞ்சம் பினான்சியலி சவுண்டா இருக்கு.
நன்றி சார். பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர் தலைமை பதவியில் இருக்கிற துணைவேந்தர் பதவியிடம் காலியாக இருப்பதிலிருந்து ஏற்பட்டிருக்கிற நிர்வாக சிக்கலை விரிவா சொன்னீங்க. நம்மோடு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவர் காந்திராஜ் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க சென்னை பல்கலைக்கழகம் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற மிக முக்கிய பல்கலைக்கழகங்களில் இன்று துணைவேந்தர் பதவியிடங்கள் காலி, நிதி நெருக்கடியிலும் இருக்கிறது என்று சொல்லப்பட சூழல்ல உயர்கல்வியை மாணவர்கள் தேர்வு செய்யக்கூடிய காலகட்டத்தில் இருக்காங்க. உயர்கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று நாம் பெருமிதமாக சொன்னாலும் அந்த உயர்கல்வியினுடைய தரம் இன்றைக்கு கேள்விக்கு உள்ளாகி இருக்கிறதா சொல்றாங்க. உங்கள் பார்வை என்ன
சார்? அதாவது முக்கியமா கடந்த 2 வருட காலமாக 5 முறை உயர்கல்வித்துறை செயலர் மாற்றப்பட்டிருக்கிறார் சார் இந்த அரசினால். அது வந்து ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி. அது ஏன் இதை சொல்றேன்னா, அதிகமான பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் இல்லாத சூழ்நிலையில அந்த உயர்கல்வித்துறை செயலர் தான் நிர்வாக பொறுப்பில் இருக்கிறார். அந்த நிர்வாக பொறுப்பில் இருக்கிற உயர்கல்வித்துறை செயலர் 5 முறை மாற்றப்பட்டிருப்பது என்பது தொடர்ச்சியான ஒரு புரிதலுக்கான வழிதலை ஏற்படுத்தாது என்பதையும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே சமயத்துல நீங்க அழகா சொன்னீங்க, தமிழகத்துல கல்வியில் உயர்ந்த தமிழகம்னு. ஆனா 11 பல்கலைக்கழகங்கள்ல இன்று துணைவேந்தர் இல்லாதது, அது நீதிமன்ற வழக்கு அதெல்லாம் போயிட்டு இருக்குது, அது ஒரு பக்கம். ஆனாலும் கடந்த 8 வருட காலமாக முக்கியமாக சென்னை பல்கலைக்கழகத்திலேயே பேராசிரியர் பணியிடங்களோ அல்லது அலுவலக பணியிடங்களோ நிரப்பப்படவில்லை என்பதையும் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கிற சூழ்நிலை இருக்குங்க. அப்படி இருக்கும்போது உயர்கல்வியை நம்ம எப்படி வளர்க்க முடியும்? அப்போ கண்டிப்பாக பல்கலைக்கழகத்தினுடைய தரம் குறையத்தான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்க கவனத்திற்கு கொண்டு வரேன். அதனால உடனடியாக இன்னைக்கு கூட சென்னை பல்கலைக்கழகத்துல எல்லாரும் உள்ளிருப்பு போராட்டத்துல இருக்கிறாங்க. கடந்த 4 மாசம் முன்னாடி நிதி பற்றாக்குறை, சம்பளம் கொடுக்க முடியலன்னாங்க. இப்ப இந்த மாசமும் சம்பளம் கொடுக்க முடியலங்கிறாங்க. இதே மாதிரி மதுரை பல்கலைக்கழகத்திலையும் இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னா, பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக முக்கியமாக தமிழக அரசு உடனடியாக பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகத்துல தலையிட்டு அதற்கு தேவையான நிதியினை ஒரு பிளாக் கிராண்டாக வழங்கி அந்த பல்கலைக்கழகத்தினுடைய தரத்தை உயர்த்துவதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்ற ஒரு முக்கியமான வேண்டுகோளை உங்களுடைய ஊடக வாயிலாக நாங்கள் வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்டிப்பா சார். அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் சார். சொல்லுங்க சார்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. பல்கலைக்கழகத்திலே ஆட்சி மன்ற குழு சிண்டிகேட் என்று ஒன்று இருக்கிறது. அந்த சிண்டிகேட்டில் பதவியின் வழியாக நிரந்தரமாக இருக்கிற சிண்டிகேட் உறுப்பினர்கள் 4லிருந்து பல்கலைக்கழகத்துக்கு தான் 5 பேர் வரை இருக்கிறாங்க. அப்புறம் ஆளுநருடைய நாமினி, பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்திலேருந்து வர்றவங்க, கல்லூரி முதல்வர்கள் தொகுதியிலேருந்து வர்றவங்க என்று ஒரு பல்கலைக்கழகத்தை தகுந்தாற்போல 20-21 சிண்டிகேட் உறுப்பினர்கள் இருக்காங்க. துணைவேந்தர் இல்லைன்னா கூட அவர்கள் தான் இந்த பல்கலைக்கழகத்துடைய நடத்துகிற நிர்வகிக்கிற அச்சாணியாக இருக்கிறார்கள். அவர்கள் அரசு பதவியில் இருக்கிற அதிகாரிகளாக இருந்தும் கூட இந்த நிதி சிக்கல் என்பது தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அரசனுடைய அலட்சியம்தான் இதற்கு காரணம் என்று சொல்றாங்க. நம்ம இப்போ சென்னை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள் போராட்டத்தை நடத்தினதை பார்த்தோம். அதே போல் இன்றைக்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்திலும் போராட்டம் நடத்திருக்காங்க. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தொடர்ச்சியாக இதே நிதி சிக்கலை முன்வைத்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய ஆசிரியர் சங்கங்களுடைய கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் சி. சுப்பிரமணியன் பேராசிரியர் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் போகிற என்ன சார் பிரச்சனை? அங்கே அரசிடம் உங்கள் பிரச்சனையை கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கீங்களா?
ஆக்சுவலா அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து 2012ஆம் ஆண்டு மிகப்பெரிய நிதி சிக்கல்ல சிக்கிச்சு சார். அப்போது இருந்த அந்த பழைய நிர்வாகம் MAM Ramasamy தலைமையிலான நிர்வாகம் வந்து மிகப்பெரிய நிர்வாக சீர்கேடு பண்ணதுனால அது நிதி சிக்கல்ல சிக்கியது. அப்பொழுது 2013 அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அந்த பல்கலைக்கழகத்தை அரசுடைமை ஆக்கினார்கள். அன்றிலிருந்து எங்களுக்கு இன்று வரை நிதி சிக்கல் தீரவில்லை. அன்று சிவதாஸ் மீனா IAS அவர்கள் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டு அவர் ஒரு 5 முக்கியமான தீர்வுகளை முன்மொழிந்தார்கள். அந்த 5 முக்கிய முன்மொழிவுகளை இதுவரை 10 ஆண்டுகள் கடந்தும் இதுவரை இரு அரசுகளும் நிறைவேற்ற இயலவில்லை, நிறைவேற்றவும் இல்லை. சோ அதனுடைய தொடர்ச்சியாக அன்று 450 கோடி பற்றாக்குறையாக இருந்த பல்கலைக்கழக அந்த வரவு செலவு திட்டமானது இன்று 2200 கோடி பற்றாக்குறைக்கு போனதற்கு காரணம் இந்த அயர் பணியிட மாற்றம் என்று சொல்லக்கூடிய எக்ஸஸ் ஸ்டாஃப் அவர்களை வெளியே அனுப்புறது மற்ற கல்லூரிகளுக்கு, அரசு நிறுவனங்களுக்கு. அது இன்று வரை இன்னும் 1500 பேர் வந்து பெண்டிங்கில் இருக்கு. ஸோ இது போல ஒவ்வொன்றும் அந்த 5 பரிந்துரைகளுமே அந்த மருத்துவக் கல்லூரி அதனை உடனடியாக அரசுடைமை ஆக்க வேண்டும் என்று சொன்னோம். அது அரசுடைமை ஆக்கி இன்று வரை அதற்கு அதை முழுவதுமாக அரசு ஏற்றுக்கொண்டதற்கான அந்த ஆணை பிறப்பிக்கப்படவில்லை. அதே போல இங்கு சாங்ஷன் ஸ்ட்ரென்த் என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த 96க்கு பிறகு அந்த சாங்ஷன் ஸ்ட்ரென்த் எதையும் இது வரைக்கும் திருத்தி அமைக்கப்படவில்லை. அதே போல இந்த அஃபிலியேட்டட் காலேஜஸ் அதை கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு சிறந்த நிர்வாகத்தை திறன் உள்ளவர்களை நியமித்து வருவாயை பெருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் இருந்தது. கடந்த 3 ஆண்டுகளாக இருந்த துணைவேந்தர் இந்த பல்கலைக்கழகத்தை அதல பாதாளத்துக்கு கொண்டு சென்று விட்டார். அவர் எந்த ஒரு முன்மொழியையும் வளர்ச்சியை நோக்கி செல்லவில்லை, எடுத்து செல்லவில்லை. ஆகவே தமிழக அரசை பொறுத்தவரை நமக்கு எங்கள் பல்கலைக்கழக நிதி சிக்கல் தீர வேண்டுமானால் ஒரு 2000 கோடி மைனஸ் பட்ஜெட் இருக்கு. அந்த பற்றாக்குறை பட்ஜெட்டை சரி செய்வதற்கு ஏற்றவாறு ஒரு கிராண்ட், அதாவது அது சொல்லுவாங்க அந்த சிறப்பு நிதி, அந்த சிறப்பு நிதியை வழங்கி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பல்கலைக்கழகத்தை சீர்திருத்துவதை தவிர வேற வழி இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு இந்த மாதம் ஊதியமே இதுவரை எங்களுக்கும் வழங்கப்படவில்லை. மதுரை காமராஜ், சென்னை பல்கலைக்கழகத்தை போல எங்களுக்கும் 800 ஆசிரியர்கள் இங்கே இருக்கின்றோம். அதே போல 3000 ஊழியர்கள், 3000 ஓய்வூதியர்கள் இருக்கிறோம். இதுவரை இந்த மாத ஊதியம் வழங்கப்படவில்லை. இந்த மாத ஊதியத்தோடு 2% டிஏ போடணும். அதே போல ஜனவரியிலிருந்து அந்த டிஏ அரியர்ஸ் போடணும். இதெல்லாம் இதுவரை வழங்கப்படவில்லை. அதற்கான அறிகுறியும் தெரியல. இப்ப நாங்க வந்து துணைவேந்தர் ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினரை பார்க்க தான் இங்க வந்திருக்கிறோம். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பொறுத்து நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டி இருக்கிறது. அதே போல இந்த பல்கலைக்கழகத்துல ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வுகள் முறைப்படி வழங்கப்படுவதில்லை. 2012க்கு அப்புறம் 19ல அதுக்கப்புறம் இதுவரை பதவி உயர்வு கிடையாது. நம் தமிழகத்திலேயே 7th pay arrear இல்லாம இருக்கக்கூடியவர்கள் நாங்க மட்டும்தான். இன்ன வரைக்கும் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. ஆனா அண்ணாமலை பல்கலைக்கழக ஆசிரியர்களுக்கு மட்டும் இன்னும் 7th பே அரியர்ஸ் வந்து கொடுக்கவே இல்லை. அதே போல பென்ஷன் பெனிஃபிட்ஸ் எதுவுமே வழங்கப்படவில்லை. கிட்டத்தட்ட 45 நாட்கள் 48 நாட்கள் போராட்டம் நடத்தினாங்க பென்ஷனர்ஸ். இப்ப 4 நாட்களுக்கு முன்னாடி தான் அவங்களோட அரசு பேச்சுவார்த்தை நடத்தி அது முடிவுக்கு வந்தது. ஆனால் அது முடிந்து 4 நாள்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு சம்பளம் போடல. அது மாதிரியான ஒரு சூழல் இங்கே இருக்கின்றது. அதனால இந்த ஆசிரியர்கள், ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் அனைவருமே பாதிக்கப்படக்கூடிய வகையில் தான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல இந்த நிதி கட்டமைப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த நிதி சிக்கலை தீர்ப்பதற்கு பல்வேறு முன்வடிவுகளை இந்த ஆசிரியர்கள் கூட்டமைப்பானது வழங்கி இருக்கின்றது. அவருடைய அரசுக்கும் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். ஆகவே மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. அதே போல இந்த புதிய புதிய பாட வகுப்புகளை கொண்டு வருவது, இது போன்று பல்வேறு சீர்திருத்தங்களை நாம் சொல்லியிருக்கிறோம். பல்கலைக்கழகத்துக்கு வந்து மிகப்பெரிய நிதி ஆதாரமாக இருந்த தொலைதூர கல்வி இயக்கம் இன்று செயல்படாத சூழல்ல இருக்கு. அதுக்கு ஆன்லைன் கோர்ஸ் எல்லாம் கொண்டு வரணும், யூஜி கோர்ஸ் எல்லாம் கொண்டு வந்தோம்னாக்கா ஒரு 50 கோடி வரை நிதி வளர்ச்சி ஏற்படும் என்று சொல்கிறோம். ஆனால் இதுவரை அதற்கான பணிகள் நடக்கல. அதனால இந்த பல்கலைக்கழகத்தை நிதி ரீதியாக கொஞ்சம் இன்னும் நிறைய சீர்திருத்தங்களை, நாம விரைவான சீர்திருத்தங்களை எதிர்நோக்கி இருக்கின்றோம். அதே போல் அரசினுடைய ஆதரவு மிக மிக முக்கியம். ஒரு சிறப்பு நிதி என்பது கட்டாயமாக தேவை. சிறப்பு நிதி இல்லாம இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இங்க பாத்தீங்கன்னா இந்த ஆட்சிக்குழுன்னு ஒண்ணு இருக்கு, இது ஒண்ணு இருக்கு, கல்விக்குழு. இதுல எல்லாம் எங்களுடைய பிரதிநிதிகளே இல்லை, எல்லாமே விசியுடைய நாமினி. அதனால எல்லாமே வந்து மீண்டும் அந்த 2012க்கு முன்பு என்ன சூழலோ அதே மாதிரியான ஒரு சூழலை நோக்கி இந்த பல்கலைக்கழகம் போய் கொண்டிருக்கிறது. எல்லாமே வந்து அந்த துணைவேந்தனுடைய ஜால்ரா மடம் மாதிரி ஆயிருது அந்த ஆட்சிக்குழு மற்றும் கல்விக்குழு. கல்விக்குழு கடந்த 4 ஆண்டுகளாக கூட்டப்படவே இல்லை, இதுவரை கூட்டப்படவில்லை. ஆட்சிக்குழு வருட மாதம் 2 தடவை கூடணும், அதுவும் பாத்தீங்கன்னா 6 மாசம் 8 மாசம் இப்படி ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி இந்த பல்கலைக்கழகத்துல வந்து கம்ப்ளீட்டா ஒரு 4 ஆண்டுகளாக ஒரு தேக்க நிலை தான் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி சார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கு இருக்கிற நிலை என்ன, அரசு செய்ய வேண்டும் என்று அரசுடைய கோரிக்கையாகவும் நீங்கள் முன் வச்சிருக்கீங்க. நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேசிய சராசரியை விட உயர்கல்வி பெறுவோருடைய உயர்கல்வியில் சேருவோருடைய எண்ணிக்கை அதிகம் என்று பெருமிதமாக சொல்றார்கள். ஆனால் அரசு பல்கலைக்கழகங்களில் பெரும்பான்மையான பல்கலைக்கழகங்களில் இன்றைக்கு துணைவேந்தர் இல்லை, நிர்வாக சிக்கல், பதிவாளர்கள் இல்லை, துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் என்று பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. இப்படி இருந்தால் உயர்கல்வியில் எப்படி, உயர்கல்வி தான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு அவர்கள் செல்வதற்கான தளத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம், வேலைவாய்ப்பு உறுதி செய்கிறதும் அந்த இடம்தான். ஆனால் தரமான கல்வி கிடைக்காமல் உயர்கல்வி இன்றைக்கு மாணவர்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்படி போறவங்களுக்கும் தரமான கல்வி கிடைக்குமா என்கிற ஒரு கேள்வியையும் அது எழுப்பியிருக்கிறது. அரசு ஒரு பக்கம் பெருமிதமாக சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட உள்ளே பார்க்கின்ற பொழுது மிக மோசமான ஒரு உள்கட்டமைப்பு இன்றைக்கு நிர்வாக சிக்கலால், நிதி சிக்கலால், காலி பணியிடங்களால் தரத்தை இன்றைக்கு கேள்விக்குள்ளாக்கி இருக்கிற சூழலை நம்மோடு கல்வியாளர் மாறன் இணைஞ்சிருக்கிறார். சார் வணக்கம். இன்றைக்கு பல்கலைக்கழகங்களில் ஏற்பட்டிருக்கிற நிதி சிக்கல், தொடர்ச்சியாக பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்கள், பணியாளர்கள் ஊதியம் கூட பெற முடியவில்லை என்று போராட்ட களத்தில் இறங்கியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உயர்கல்வியை பாதிக்கும், மாணவர்களை நேரடியாக பாதிக்கும்?
வணக்கம் மகேஸ்வரன். I think நீங்க சொல்றது எல்லாமே இப்ப எல்லாமே கரெக்ட் தான். பட் இது நிதி சிக்கல்ங்கிறது வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய பல்கலைக்கழகம் மட்டும் இல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகமுமே ஒரு டேட்டா கொடுக்குறாங்க. Not only for universities, all India universities, even world யூனிவர்சிட்டியே வந்து டாப் 100 யூனிவர்சிட்டிஸும் வந்து நிறைய ஃபைனான்சியல் கிரைசிஸ் இருக்குன்னு சொல்லி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குறாங்க உங்களுக்கு. பட் இருந்தாலும் நம்ம கவலைப்பட வேண்டியது, நீங்க சொன்ன மாதிரி வந்து ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட்ல வந்து நம்ம அதிகமா பண்ணிருக்கோம், நிறைய NIRF ranking நிறைய வந்திருக்கோம் நம்ம. ஆகையால வந்து நம்ம இன்னைக்கு வந்து ஃபைனான்சியல் கிரைசிஸ் இருக்கிறது, ஃபேக்கல்ட்டிக்கு ப்ரமோஷன் கொடுக்க முடியல, நியூ ஃபேக்கல்ட்டி அப்பாயின்மெண்ட் பண்ண முடியல, குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் கொடுக்க முடியல அப்படிங்கிறது எல்லாமே இது வந்து உண்மையான கதை, உண்மையானதுதான். இதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த ஃபைனான்சியல் கிரைசிஸ்க்கு வந்து என்னன்னா, நீங்க வந்து அது அதான் உங்க vice chancellor is more important. அந்த வைஸ் சான்சலர் வந்து top leader, he has to what forecasting, predicting the financial resources for the யூனிவர்சிட்டிஸ் அதுக்கு வந்து சரியான ஒரு லீடர் வந்து ரொம்ப மிக முக்கியமான விஷயங்கள். அந்த சரியான ஒரு லீடர் சரியான நேரத்துல நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணும் பொழுது அவர் வந்து சிண்டிகேட்டோ செனட்டோ இல்ல வந்து அவருடைய ஹையர் லெவல்ல இருந்து வந்து ஒரு பைனான்சியல் ரிசோர்ஸ் வந்து அவங்க வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்பப்ப வந்து லேட் ஆகி ஒரு வருஷமா ஒரு சில யூனிவர்சிட்டியில இல்ல, 6 மாசமா ஒரு சில யூனிவர்சிட்டியில இல்ல. அப்படி இருக்கும்போது நினைக்க சரியான ஒரு லீடர் இல்லாதால சரியான ஒரு டெசிஷன் எடுக்க முடியல. இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஒண்ணு இருக்குது. அப்போ வந்து vice chancellor appointment is very very important. அதுலயும் வந்து இந்த வைஸ் சான்சலர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணும்பொழுது மெரிட்டோரியல் பேசிஸ் தான் who are the able administrator. நிறைய பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா யூனிவர்சிட்டியில ரிசர்ச் இண்டெக்ஸ் இருக்குது, சைட்டேஷன் இருக்குது, ஹெச் இண்டெக்ஸ் இருக்குது, நான் சயின்டிஸ்ட் அதனால யூனிவர்சிட்டியை நான் சயின்டிஸ்ட் ஆக்குறேன்னு நினைக்கிறாங்க. அது தவறான ஒரு கருத்து. Administration capability is very important. ஒரு யூனிவர்சிட்டி நீங்க நடத்த போறீங்கன்னா administration capability is very important, fund resources very important, உங்களுக்கு பீப்புள் மேனேஜ்மெண்ட் வெரி இம்பார்ட்டன்ஸ். இந்த ஆங்கிள் யாருமே வந்து வைஸ் சான்சலர் சர்ச் பண்றதே கிடையாது. ஹெச் இண்டெக்ஸ் அதிகமா இருக்குது, சைட்டேஷன் அதிகமா இருக்குது, ஃபண்ட் நிறைய வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து அவங்க வைஸ் சான்சலர் போடுறதால இது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூஸ் நிறைய இருக்குது. என்னுடைய அப்சர்வேஷன்ஸ் நிறைய பாக்குறேன், இது ஒரு இஷ்யூஸ் இருந்துகிட்டு இருக்குது. இதுக்கு அடுத்தது இந்த பைனான்சியல் கிரைசிஸ் என்ன காரணம்னா, ஏன்னா ஃபண்ட் எல்லாமே ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ்க்கு எல்லாமே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்ட் தான் அதிகம். யூஜிசி வந்து ஆரம்பத்துல நீங்க ஆரம்பிக்கும் பொழுது 3 வருஷம் வரை அவங்க கொடுப்பாங்க. உங்க ஃபண்டை ஸ்டெபிலைஸ் பண்ற, யூனிவர்சிட்டி ஸ்டெபிலைஸ் பண்ற வரையும் அவங்க கொடுக்கறத நிறுத்திட்டாங்கன்னா இவங்க வந்து எல்லாமே பண்ண முடியாது. இப்ப ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ்க்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சபிஷியன்ட் மணி கொடுத்தா கூட ஏன் ஸ்கார்சிட்டி ஆகுதுன்னா அந்த ஸ்டேட் யூனிவர்சிட்டியோட ஏர்னிங் கெப்பாசிட்டி குறைஞ்சு போச்சு. அந்த ஏர்னிங் கெப்பாசிட்டி குறையறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு தமிழ்நாட்டுல வந்து நிறைய யூனிவர்சிட்டிஸ், லீடிங் யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் மூலியமா ஏர்ன் பண்ணிட்டு இருந்தாங்க. யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸா இருக்கலாம், மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி, அண்ணாமலை யூனிவர்சிட்டிஸ், இவங்களுக்கு எல்லாம் மேஜர் ரெவன்யூ எங்க இருந்து அப்படின்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷன். இந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் ஏன் அவங்களுக்கு ரெவன்யூ குறையுது அப்படின்னா, குவாலிட்டி இல்லாம இல்ல, ஃபேக்கல்டி இல்லாம இல்ல. அவங்க டெக் சொல்லுங்க டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் கவுன்சில் ஆல் இந்தியாவுல வந்து ஒரு டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் கவுன்சில் ஒன்று போட்டு அவங்க ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் உள்ள வச்சு ஏரியாவை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க. நீங்க வந்து இந்த ஏரியா பவுண்டரி தாண்டக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது ஒரு தவறான ஒரு விஷயங்கள். ஒரு யூனிவர்சிட்டியை விசி எடுக்கும் பொழுது காஷ்மீர்ல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறீங்க, கர்நாடகாவில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் சொல்றீங்க. அப்போ ஒரு யூனிவர்சிட்டி
மாறன் சார், பல்கலைக்கழகங்கள் அந்த தொலைநிலை கல்வி என்பது அந்தந்த பல்கலைக்கழகத்துடைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளாக நடத்தணும் அப்படிங்கிறத கொண்டு வந்து பல ஆண்டுகள் ஆகுது. அதற்கு பிறகும் பல்கலைக்கழகங்கள் அடுத்தடுத்து அவங்களுக்கு கொடுக்குற அந்த மூலதன தொகை நிதி இருக்குல்ல, பல்கலைக்கழகங்களே ஆசிரியர்களுக்கான சம்பளத்தை கொடுத்துருவாங்க.
அதுதான் நாங்க சொல்றோம். அதுதான் இது வந்து நமக்கு ரெவன்யூ வந்து ஸ்டேட் யூனிவர்சிட்டி ரெவன்யூஸ் வந்து not only from Tamil Nadu
அப்போ அதுக்கப்புறம் அரசு கொடுக்கணுங்கிறது அது நின்று போச்சு அப்படிங்கிறதா இப்போ பிரச்சனை.
இல்ல, இது வந்து மகேசன் அதுதான் சொல்றேன்.
தொடர்ச்சியாக நிதி சிக்கல்ல பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது வந்து உயர்கல்வியையும் பாதிக்கும்.
அந்த ரெவன்யூ.
ஒரு பக்கம் பேராசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கு அப்படிங்கிறாங்க. இது உயர்கல்வியுடைய தரத்தையும் மாணவர்களுடைய நேரடியாக பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். நம்மோடு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், இன்றைக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலும் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அங்களும் பேராசிரியர்கள், ஆசிரியர் இல்லாத பணியாளர்கள் இன்றைக்கு போராட்டம் நடத்தியிருக்கார்கள்.
அங்கும் நிதி சிக்கல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது, துணைவேந்தரும் இல்லை. துணைவேந்தர் நியமிக்க வேண்டும் என்று கவர்னரோடு முரண்பட்டு தமிழ்நாடு அரசு அதை ஒரு பெரும் பிரச்சாரமாக எடுத்த அரசு, அதற்கு ஒரு தமிழ்நாடு அரசுக்கு தான் அதிகாரம் என்று அவர்கள் உச்சநீதிமன்றம் வரை சென்றதற்கு பிறகும் ஏன் இன்னும் தமிழ்நாட்டில் இத்தனை பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தரை நியமிக்கவில்லை என்கிற ஒரு கேள்வியும் கல்வியாளர்கள் மத்தியில் எழுகிறது. ஏனென்றால் கடந்த காலங்களிலே தமிழ்நாட்டிலே துணைவேந்தர் நியமனத்திலும் பல கோடி ரூபாய் வரை முறைகேடு நடந்திருப்பதாக முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி உள்ளிட்டோரெல்லாம் பகிரங்கமாகவே குற்றம் சாட்டியிருக்கிறார். அப்ப வெளிப்படைத்தன்மையோடு நேர்மையோடு சரியான தகுதியான நபர்களை துணைவேந்தர்களாக நியமிக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான அம்சமாக கோரிக்கையாக பார்க்கப்படுகிறது. அதை அரசியல் கவனத்தில் கொள்ளுமா என்பது இன்னொரு கேள்வி. இந்த சூழலை தான் மதுரையில் போராட்டம் நடத்திய மதுரை பல்கலைக்கழக ஆசிரியர்கள் பணியாளர்கள் சங்கத்தினுடைய சேர்ந்த பேராசிரியர் சீனிவாசன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலை என்ன சார்?
சார், மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தை பொறுத்த அளவில் நவம்பர் 2021 முதல் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் அலுவலர்களுக்கும் ஏறத்தாழ 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கும் பென்ஷன் வழங்குவதும் பெரிய தடையாக இருக்கிறது. இது ஏன் சொன்னா, இதனால ஏறத்தாழ ஒரு 1185 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. 450 பேர் ஃபேமிலி பென்ஷன் எடுத்து குடும்ப ஓய்வூதியர்கள் இருக்கிறாங்க, ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, கடைநிலை ஊழியர்களாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களும் இருக்கிறாங்க. எங்களுக்கு தொடர்ந்து அந்த மாத இறுதி நாளில் பென்ஷன் அல்லது சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் இல்லை. இது முக்கியமான ஒரு விஷயம். பணம் ஏன் இல்லை அப்படின்னு சொன்னா, மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தை பொறுத்தளவுல இங்க டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் ஒரு பெரிய பொன் முட்டையிடும் வாத்து மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு அதனுடைய வருமானம் ஜீரோ. இன்னொன்னு, மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்துல ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட் இருந்திருக்கு. அந்த மிஸ்மேனேஜ்மெண்ட் சொல்லக்கூடிய நிதி மேலாண்மை குறைபாடுடைய காரணமாக பல்கலைக்கழகத்தினுடைய வருமானம் கம்ப்ளீட்டே இல்லை. இதை கடந்த 3 ஆண்டு காலமாக நாங்கள் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஆடிட் அப்ஜெக்ஷன் இருக்கு, ஆடிட் அப்ஜெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. குறிப்பாக மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு இந்த ஆடிட் அப்ஜெக்ஷனுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனா பல்கலைக்கழகம் என்ன நினைக்குது அப்படின்னு சொன்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதன் பிரகாரம் பல்கலைக்கழகம் நடந்தால் அதற்கேற்ற வழிபடி அந்த பென்ஷன் சம்பளமா கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதே தவிர, பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் இவ்வளவு தூரம் பாதிக்கப்படுகிறார்கள். 90 வயசுக்கு மேலே இருக்கிறாங்க. பேராசிரியர் M Lakshmanan, former vice chancellor of Madurai Kamarajar University, அவருக்கு 94 வயசு ஆகுது. ஆசிரியர் ராஜியன், ப்ரொஃபசர் ஆஃப் ஹிஸ்டரி, 94 வயசு 95 வயசு ஆகுது. ஆக 90 வயசுக்கு மேற்பட்டவர்கள்னா 80 வயசுக்கு மேற்பட்டவர்கள் ஏறத்தாழ 600 பேர் இருக்கிறாங்க.
இவர்கள் எல்லாமே நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. வயசானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், வசதி குறைவானவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவர்களை இந்த அரசு ஏன் பாராமுகமாக இருக்கிறது? இதுதான் எங்களுடைய கேள்வி.
நன்றி சார். நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் 5 லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம், புண்ணியம் பெறுவோம்.